என்னம்மா கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்மா, சுடு கஞ்சி வச்சேன்ல, அதை குடிச்சிக்கிட்டு இருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, எல்லாம் சுடு சாதம் சாப்பிடுவோம். இந்த பாருங்க, கொமுட்டி வத்தை வறுத்துருக்கேன், மிளகா வறுத்துருக்கேன், அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் வாங்க, சுட சுட சாப்பிடுவோம்.
மத்தியானத்துக்கு என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு கேட்போன்ட்டு வந்தேன். ஒரே மழையாக பெஞ்சிக்கிட்டே இருக்குது. மழை நேரத்தில் என்ன குழம்பு வைக்கிறதுனே தெரியலை.
ஆமாம், கொண்டக்கடலையை போட்டு வையம்மா, புளி குழம்பு வச்சா அருமையாக இருக்கும். கொண்டக்கடலை போட்டு புளி குழம்பு வச்சு வறுத்த பயிரை வச்சு துவையரைச்சி போடு, சூப்பராக இருக்கும். அது போதும் இந்த மழைக்கு.
சரி, சூப்பராக அதே மாதிரி வச்சுருவோமா? இன்றைக்கி நம்ம வீட்டில் கொண்டக்கடலை குழம்பு தான். வாங்க பார்க்கலாம் எப்படி வைக்கிறோன்னு.
ஆமாம், அதான்
அப்பா நல்லா போத்திட்டு உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம் இந்த மழைக்கு.
அப்பா சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டோம்மா. மழை அதான் ரெண்டு மூணு நாளாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது.
ம்
ஆடு ஒரு ரெண்டு ஆடு கிடக்கு, பட்டினியாக கிடக்கு, அவுத்து விடாமல். அதான் கவலையாக உட்காந்துருக்குறேன்.
ஆட்டை ஊற்றி விட முடியலன்னு கவலையாக உட்காந்துருக்கீங்களா? அதுக்கு தான் தலையெல்லாம் வெட்டிட்டு வந்தியல்ல நேற்று.
பட்டினியாக கிடக்கு பாவம். அதெல்லாம் தண்ணி ஈரமாக இருக்குது, திங்காமல் கிடக்கு, பாவமாக இருக்குது. அதான் கவலையாக உட்காந்துருக்குறேன்.
ம் ஆடு சாப்பிடல இப்போ.
வேப்பந்தழை மாந்தழையெல்லாம் கட்டியிருக்காங்க, நானாக திங்க மாட்டேங்குது.
ம்
தண்ணியாக இருக்குல்ல.
ம் ம்
தண்ணி தொட்டுது இல்லை, அதனால திங்கலைங்குது. அது என்ன பண்ணுறது? ஆடு வேண்டாம்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒன்றுமே சொல்ல முடியலை. இந்த மழையில் போடுறதும் ஒடியாடுறதும் நினைகிறதுமாவே இருக்கிறாரு, ஒன்றும் சொல்ல முடியல.
ம் ம் மழையில எல்லாம் நனையாதீங்க தாத்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க வீடியோவில்.
ஆமாம்,
ஆடு பார்க்க போகிறேன் ஆடு பார்க்க போகிறேன்னு மழையில நனையாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நல்லா சொல்லுங்க, உங்கள் தாத்தாவுக்கு சொல்லுங்க, நல்லா காதுக்குள்ளே சொல்லுங்க, மழையில் நினையாதீங்கன்னு. நாங்கள் சொன்னால் கேட்கல.
பார்ப்போம். இந்த மழை நேரத்தில் மாங்கொட்டை, கத்திரி வத்தல், கொத்தரை வத்தல் எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம விரதங்கிறதுனால அதெல்லாம் செய்ய மாட்டோம். அந்த வத்தல்லாம் போட்டு குழம்பு வைக்கிறது இல்லை. மாங்கொட்டையெல்லாம் அருமையாக இருக்குது. வாங்களேன் நான் காமிக்கிறேன். நம்மள்ட்ட நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க சீசனில். இப்போ எல்லாம் இல்லைங்க, சீசனில் வாங்கியிருப்பீங்க மாங்கொட்டையெல்லாம். நீங்கள் இந்த மழை நேரத்தில் மாங்கொட்டை குழம்பு வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன், நீங்கள் அது மாதிரி வச்சு பாருங்கள். மாங்கொட்டையெல்லாம் நம்ம வீட்டில் போட்டோம்ல, அதெல்லாம் இருக்குது. வாங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. முதல்ல கொண்டக்கடலையை ஊற வச்சுருவோம். ஒரு கால் கிலோ பாக்கெட் தான் எடுத்திருக்கேன். அதில் இந்த அளவுக்கு மீதி வச்சுட்டு பாக்கியெல்லாம் போட்டுக்கிட்டேன். இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு ஊற வச்சிடலாம். அப்போ தான் நம்ம ஊற வச்ச தண்ணியை நம்ம குழம்புக்கே யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஊற வச்சுருவோம். இது ரொம்ப நேரம்லாம் ஊற வேண்டியது இல்லைங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதும். அந்தளவுக்கு ஊறட்டும். இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். புளி பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இது ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு உள்ளது. அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ ஊற வச்சுருவோம்.
இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நம்ம குழம்ப கரைச்சிக்கிட்டு குழம்ப தாளித்து விட்டுருவோம். ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கேன், கழுவிட்டு இதையும் இப்போ நம்ம இந்த புளியிலே கரைச்சி விட்டுடலாம். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரே இருட்டாக இருக்குது, வீடியோலாம் ஒரே இருட்டாக தெரியுது. ரெண்டு முள்ளங்கி தான் எடுத்திருக்கேன். இப்போ இதுதான் பொரியல் பண்ண போகிறேன். இதையும் அப்படியே ஷார்ட்டாக பார்த்துருவோம். இந்த தோலை வந்து இந்த கத்தியால் அப்படியே சீவிட்டு ஒரு வாட்டி அலசிட்டு நம்ம சீவுற கட்டையில் சீவி எடுத்துக்கலாம். அதை அப்படியே சாதம் வடித்து கவுத்தாச்சு. எப்பவும் போல் மண் சட்டியை போட்டாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டேன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் வெந்தயத்தை போட்டுக்கலாம். இந்த மண் சட்டி ரொம்ப வெயிட்டாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வெடிக்க மாட்டேங்குதுங்க, ரொம்ப லேட்டாகும். இந்த வெடிக்குது பாருங்கள், பொறுமையாக இந்த மாதிரி தான் வெடிக்கும். மழையை பாருங்கள், விடாமல் காலையிலேருந்து பேஞ்சிட்டே தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் வெங்காயமும் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டும், நல்லா பெரிய பெரிய பூண்டு இது, அதான் அரிஞ்சு வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். நான் சின்ன பல்லாரி இருக்குல்ல அதுதான் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டாவே ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. நான் சின்ன பல்லாரி தான் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்குவோம். அதை வெங்காயம் மூட்டு வதக்கிட்டு நம்ம ஊற வச்சோம்ல அதை அள்ளி வச்சுருக்கேன். இவ்வளவு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதையும் போட்டு வறு வதக்கு வதக்கிக்குவோம். ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஊற வச்சு எடுத்துருக்கோம். இதையும் நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்ருவோம். அப்போ தான் அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா அந்த குழம்புல சார்ந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே ரெண்டு கத்திரி பிஞ்சி. ஆனால் வந்து இது மாதிரி ஊற வைக்காமல் அப்படியே அலசிட்டு அள்ளி போட்டு அப்படி தான் அம்மா வைப்பாங்க. அள்ளி போட்டு வெறும் சட்டியில் அப்படியே போட்டு வறுத்தாங்கன்னா அப்படியே சடப்பட சடப்படன்னு பொரியும். அந்த கடலையை தான் குழம்புல போடுவாங்க. நல்ல டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்கும். அது கொஞ்சம் நல்லா வேகாது, எல்லாம் மாவு மாதிரியெல்லாம் வேவாது, ஓரளவுக்கு வெந்திருக்கும். ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் ஊற வச்சு போட்டோம்னா இது கொஞ்சம் நல்லாவே வெந்து நல்லாயிருக்கும். இப்போ கொண்டக்கடலை கத்திரிக்காய் எல்லாமே நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டாச்சு. ஒரு மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் சின்ன ஸ்பூன் தான், அதால் மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. மிளகாத்தூள் மல்லித்தூளும் ஒரு வதக்கு வதக்கி விட்டோம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை அதில் சேர்த்துடலாம். இந்த புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கோமா, அதை ஊற்றிடுவோம். இது வந்து கடலை ஊற வச்சோம்ல அந்த தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். அதையே கொஞ்சமாக கழுவி ஊற்றிக்கலாம், போதும். அவ்வளோதாங்க. இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப இந்த மழைக்கு ஏற்ற அருமையான குழம்பா இருக்கும். கொண்டக்கடலை குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். இந்த மாதிரி அடுப்பில் வைக்கையில் தான் அது நல்லா கொதித்து சுண்டி வரும். அதுக்காக தான் நான் மண் சட்டியில் அடுப்பில் வைக்கிறது. நல்ல ருசியாக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம போய் ஒரு துவையல் அரைச்சிடலாம். அந்த குழம்புக்கு ஏற்ற துவையல்.
அப்படியே மூணு அவரைக்காய் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இது மாதிரி அரிஞ்சு போட்டுக்கலாம். நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு கொதிக்கட்டும். வாங்க ஒரு துவைய அரைச்சிருவோம். இங்கே பார்த்தீங்களா மாங்கொட்டை, இதுதான் மழை காலத்துக்கு குழம்பு வைக்கலான்னு எடுத்து வச்சேன். இப்போ நம்ம விரதமாக இருக்கிறதுனால இது போட்டு வைக்க முடியலை. பாருங்கள், சுத்தமாக சதையெல்லாம் பிச்சாச்சு. ரெண்டு பக்கமும் ரெண்டு கன்னத்தையும் பிச்சு சாப்பிட்டுட்டு இந்த ஓ ஓரத்தில் உள்ள தோல் மட்டும்தான் வைப்போம். நிறைய பேர் நம்மள்ட்ட மாங்கொட்டை மாங்காய் வத்தல் எல்லாமே வாங்கியிருப்பீங்க. இந்த மழை காலத்தில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோஸ் வேணும்னா நான் அந்த ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துட்டு அதே மாதிரி வச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், உப்பு பூத்து போய், இது ஏதோ வீணாக போயிட்டுன்னு நினைக்காதீங்க, உப்பு பூத்து போய் இருக்கும். அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இது எப்போ போட்டால் நம்ம வத்தல், இது மாங்காய் வத்தல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது உப்பு தான் பூத்து போயிருக்கு. நீங்கள் இது மாதிரி நம்மள்ட்ட வாங்கின நீங்கள் வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த முள்ளங்கி பாருங்கள், இது மாதிரி கேரட் துருவுற மாதிரி துருவி வச்சுருக்கோம். தோலை சீவிட்டு இது மாதிரி துருவி வச்சுருக்கோமா. இப்போ தாளித்து விட்ருவோமா அதை? கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ கடுகு உளுந்தெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்படியே ரெண்டு வெங்காயம் இது மாதிரி நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா வாசம் வர அளவுக்கு இந்த அளவுக்கு வதக்கினா போதும். வதக்கி விட்டுட்டு நம்ம சீவி நம்ம சீவி வச்சுருக்க முள்ளங்கியை போட்டுக்கலாம். இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளவுதாங்க. இதுக்கு தண்ணி எல்லாம் வேண்டியதில்லை, முள்ளங்கியே தண்ணி விடும். அதனால் சும்மாவே வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வதங்கி இது சூப்பராக ரெடி ஆகிடுங்க. நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் முள்ளங்கி பொரியல். இது மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி புளிக்குழம்பு காரக்குழம்புக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும் இது தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. இது ஒரு நிமிஷம் மூடி வச்சு அப்படியே சித்த பரட்டி விட்டோம்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்து ரெடி ஆகிடும். அப்படியே ஒரு துவையல் அரைச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் முழு பயிறு வறுத்து உடப்போம்ல, அந்த பயிறு தான். இந்த பயிருமே நம்ம எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வேணுன்னா வாங்கிக்கலாம். இது கஞ்சி வைக்கலாம், துவையல் அரைக்கலாம், பயிறு பாயசம்னு சொல்லுவாங்கள்ல, பயிர் கஞ்சி பாயசம், அதுவும் வைக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதுதான் இவ்வளவு எடுத்திருக்கேன். வறுத்து உடச்சி புடச்சி வச்சுருக்கோம். இந்த பயிரில் இவ்வளவு எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் தேங்காய், ரெண்டு பல் பூண்டு, நல்ல பெரிய பூண்டாக இருக்குது அதனால ரெண்டு பல் பூண்டு, ஒரு மிளகா தான் பாருங்கள், ஒரு மிளகா. அதுக்கு மேலே பயிறு வந்து தாங்காது, உரப்பு தாங்காது, ஒரு மிளகா. இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதை வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். அது அரைக்கங்காட்டிலையும் இந்த முள்ளங்கி ரெடி ஆகிட்டு முள்ளங்கி நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். தேங்காய் பூ கொஞ்சம் திருவி போட்டு வச்சுருக்கோமா, அதை போட்டு ஒரு கலர் கலரி விட்டோம்னா முள்ளங்கி பொரியல் ரெடி.
செம்ம இருட்டாக இருக்குப்பா மழை நேரமாக இருக்கிறதுனால. முள்ளங்கி பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. பருப்பு துவையலை பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க இந்த புளிக்குழம்புக்கும். இந்த மழைக்கு சூடான புளிக்குழம்புக்கும் இந்த துவையலுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பயிர் துவையல் அரைச்சாச்சு. இப்போ குழம்பும் ரெடி ஆகிருக்கும். வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம். குழம்பும் பாருங்கள் அருமையாக கொதித்து ரெடி ஆகிட்டு. கொண்டக்கடலை குழம்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தலை தலை தலைன்னு குழம்பு. வாங்க இப்போ சாமி கும்பிட்டு சாப்பிட்றலாம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
ஜெயந்திங்கிறவங்க பையனுக்கு, அப்புறம் கவிதாங்கிறவங்க பொண்ணுக்கு, சூர்யா அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், சீரும் சிறப்புமா சகல செல்வம் பெற்று நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
கார்த்திக் உமாங்கிறவங்களுக்கு கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதம்.
அவங்க சகல செல்வம் பெற்று புள்ள குட்டிகளோட நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நேற்று காலையில் பிடிச்ச மழை இன்னும் விடவே இல்லைங்க. சாப்பாடு கொடுத்துடலாம் சுட சுட.
நாங்கள் சூடாக சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த பாருங்க, துவைய முட்டைக்கோசு பொரியல்,
முட்டைகோஸ் இல்லைம்மா, முள்ளங்கி பொரியல்.
முள்ளங்கி பொரியலா?
ஆமாம்
ஐ கண்ணு தெரியல இருட்டு.
ஆமாம், ஒரே இருட்டாக இருக்குது.
ஆமாம்,
நேற்றைக்கு பிடிச்ச மழை இன்னும் விடலை,
விடவே இல்லை.
ஒரே இருட்டாக இருக்கு.
தக்காளி ரசம்
ஆமாம் ஆமாம், பயிறு துவையலுக்கும் இந்த கொண்டக்கடலை குழம்புக்கும் தான் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். இந்த மழைக்கு வெயில் நல்லா சூடாக சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நம்ம கொண்டக்கடலையெல்லாம் அப்படியே போட்டு பிணைஞ்சு சாப்பிடுவோம். அம்மா பொறுக்கி ஓரமாக வச்சுட்டு
அது பல்லு இல்லைல்ல,
சோத்து அப்படியே பிணைஞ்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும்.
அதுக்காக.
நசுக்கி சாப்பிடணும், நசுக்கி சாப்பிடணும் தனியாக.
ஆ ஆமாம், நசுக்கி சாப்பிடுவோம்.
ஆமாம், அதனால தான் பொறுக்கி வைக்கிறேன்.
நம்மனா அப்படியே கொண்டக்கடலையோட போட்டு பிணைஞ்சி அப்படியே சுட சுட சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும்.
நீங்கள் அப்படியே போட்டு சாப்பிடுவீங்க. நல்லா செம சூப்பராகவும் இருக்கும். எங்களுக்கு பல்லு இல்லைல்ல,
ஆமாம், நல்லா
குழம்பு சூப்பராக இருக்கும். சூப்பராக சூப்பர், அவ்வளோ அருமையாக இருக்குது. சூடாக சாப்பிடு. நல்ல குழம்பு, நல்லா தொட்டுக்க பண்ணியிருக்கிறத பாருங்கள், அருமையாக இருக்குது. நீங்களும் வாங்க, எல்லோரும் சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சா இந்த வீடியோ பிடிச்சா லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதே போதும், அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டேன்.
பாய். இந்த மழைக்கு அப்பேற்பட்ட சாப்பாடுங்க, அருமையான சாப்பாடு.